சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சுமார் ஐநூறு கோடி செலவில் தனது மகனுக்கு திருமணத்தை நடத்தி முடித்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களது இல்ல திருமண விழா முடிந்த மறுநாளே அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரைடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தத்தை அதிகமாக கொடுத்து வருகிறார் எஸ் பி வேலுமணி அவர்கள். காரணம், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். எடப்பாடி இதுவரை மறுப்பு தெரிவித்து வந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை பாஜகவை புறக்கணித்து வந்த நிலையில் எஸ் பி வேலுமணி இல்ல திருமண விழாவின் பொழுது கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டார். அதேபோல் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், திரை பிரபலங்கள், பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் திருமண விழாவிற்கு வந்த எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க பிரம்மாண்டமான அலங்கார வளைவுகளும் பேனர்களும் கட்டவுட்டுகளும் கட்சி கொடிகளும் ஜென்னி ரெசிடென்சியில் இருந்து கொடிசியா வளாகம் வரை வைக்கப்பட்ட நிலையில் இந்த வைப்பதற்கு அனுமதி காவல்துறையிடம் கேட்காமல் இருந்த நிர்வாகிகள் அதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த திருமண விழாவை ரகசிய ஆலோசனை கூட்டமாக பார்க்கப்படுவதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு பேச்சும் கலந்து கொண்டதற்கு பிறகு ஒரு மாதிரியான பேச்சுக்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுக மக்களவை தேர்தலிலேயே பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் சுமார் முப்பது தொகுதிகளை கைப்பற்றியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி செய்த தவறின் காரணமாகத்தான் ஒரு இடங்களில் கூட நம்மால் வெற்றியடைய முடியவில்லை என்று பாஜகவின் நிர்வாகிகளும், ஏன் அண்ணாமலை கூட திருமணத்திற்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமியிடம் மன்னிப்பு கேட்டு சமாதானப்படுத்தியுள்ளார். தற்பொழுது இன்னும் பதினோரு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் ஆறு மாதம் இருக்கக்கூடிய வேளையில் சரியான கூட்டணியை பாஜகவுடன் திட்டவட்டமாக அதிமுக அறிவிக்கும், இது நாம் உறுதியாக கூறலாம். ஆனால் அந்த கூட்டணியில் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்குமா என்ற கேள்விதான் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. நிச்சயம் இதற்கும் எடப்பாடி சம்மதம் தெரிவிப்பார். இல்லை என்றால் எடப்பாடியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கும் முன்னாள் அமைச்சர்கள் தயங்க மாட்டார்கள். காரணம், அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியம் கிடையாது, தொண்டர்கள் தான். மூன்று அணியாக நான்கு அணியாக பிரிந்து செயல்பட்டால் தொண்டர்கள் நிச்சயம் ஆதரவுகளை கொடுக்க மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதுவே தலைவலியாக மாறும். ஐநூறு கோடி செலவில் திருமணம் செய்தது சரியா தவறா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.